நம் உடலில் ஏற்படும் பல வகையான நோய்களுக்கு நம்மை சுற்றியே மருந்துகள் இருக்கின்றன. இதை அறிந்த நம் முன்னோர்கள் அவர்களை சுற்றியுள்ள பல மூலிகை செடிகளை பயன்படுத்தி நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தார்கள். இந்த நவீன காலத்தில் நம்முடைய உணவு பழக்க வழக்கம் மாறியதால் பல்வேறு வகையான நோய்கள் நமக்கு ஏற்படுகின்றன. நம் தோட்டத்தில் அல்லது வீட்டை சுற்றி பல செடிகள் இருக்கிறது. இதை நாம் களைச்செடிகள் என்று பிடுங்கி எறிந்து விடுகிறோம். அந்த வகையில் நம்மில் பலரும் இந்த சொடக்கு தக்காளி செடியை பார்த்திருப்போம். ஆனால் இதன் பயன்கள் பற்றி தெரியாமல் களைச்செடி என்று பிடுங்கி எறிந்திருப்போம். சொடக்கு தக்காளியை தினசரி காலை சாப்பிட்டு வந்தால் உடலில் கால்சியம் அளவு அதிகரிக்கும். இதனால் எலும்புகள் வலுவடையும். இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை குணப்படுத்துகிறது. சொடக்கு தக்காளியில் வைட்டமின் சி உள்ளது. இது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. மேலும் சொடக்கு தக்காளியில் பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின் கே உள்ளது. உடல் வலி, மூட்டு வலி உள்ளவர்கள் நீரில் சொடக்கு தக்காளி இலை, காய், மஞ்சள் தூள் ஆகியவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து காலை மாலை என இருவேளை குடித்து வந்தால் உடல் வலி, மூட்டு வலி தீரும்.